உள்ள வந்து சுத்தமாகங்க அங்கே சிம்பிளே காமிச்சிட்டாங்க ஆமாம் இது கணேஷ் பாக்குன்னு சொல்லிட்டு இது உபவாசம் இருக்கிறது பத்தியம் இருக்குது இதெல்லாம் வெங்கடேசன் வந்து எழுதியிருப்பார் இது பெங்களூர் இருக்கிற கணேஷ் பாக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஜெயின் சகஜ முனின்னு ஒருத்தர் வந்து வெங்கடேசன் வந்து பார்த்துருக்காரு அதுக்கான இது தியான மன்றம் தான் இது எவ்வளோ பெரிய மண்டம் இருக்குது தியான தியானமன்றம் பாருங்கள் இது கணேஷ் பாக்கு இந்த சகஜ முனி இருந்த இடம் தான் இங்கே அந்த கணேஷ் பாக்கு சகஜ இடத்துக்கு நான் வந்திருக்கேன் எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள் ஐயா ஆன ஆனந்த் கணேஷ் தகச்சி முனி எங்கள் வெங்கடேசன் வந்து இங்கே வந்து பார்த்துருக்காரு பெரிய மண்டபம் தான் மணி வந்து பதினொன்றரை குளிர்ச்சியாக இருக்குது மேலே பாருங்கள் இங்கே தான் ஒரு தியானம் பண்ணியிருக்காரு சரியா எவ்வளோ ஒரு மண்டபம் பாருங்க எவ்வளோ ஒரு மண்டபம் இங்கே இதே சாமி சகஜிமணி வந்து யாரும் இங்கே வந்து உபவாசம் இருந்திருக்காரு நாங்களும் இங்கே பார்த்து வந்திருக்கிறோங்க கணேஷ் பாக் சிவாஜி நகர் இதே கணேஷ் பாக் சிவாஜி நகர் இங்கே தான் வந்து சகஜமணி வந்து முந்நூறு நாள் முந்நூற்றி இருபது நாள் வந்து உபவாசம் இருந்திருக்காரு இப்போ நானூற்றி நாலு நாள் வந்து கீழ ரத்தின மணிக்கு இருந்தார் வேறு முந்நூறு நாள் இங்கே இருந்துருக்காங்க வெளிநாட்டுக்கார் வந்து அரசு பண்ணும்பொழுது உடலை ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவ்வளோதான் வெந்நீர் மட்டும் இருந்துருக்கார் முந்நூறு நாள் சரியா ஆங்க முயற்சிக்கலாம் ஆமாம்